41 பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர்.
கரூரில் 41 பேர் மரணத்திற்கு தவெக தலைவர் VIJAY காரணம் என செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் Duraimurugan தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில போய் ஆப்போசிட்டா பேசுறாரு.
41 பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர். நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர். போங்க சார் நீங்கள்.
அதே போல 2026ல வந்து நாட்கள் எண்ணப்பட்டிருக்கு திமுகக்கு அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு சார்.
அவர் பாவம் எதையாவது சொல்லுவார், நல்ல மனுஷன், அவர் சொல்லி கொடுக்குறாங்க சொல்லிடுறாரு, அவ்வளோதான்.
இப்போ செங்கோட்டையனை வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்காரு அவர் அரசியல்ல. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்டிருக்கிற போட்டியினால செங்கோட்டையனை வந்து கட்சியிலிருந்தே எடப்பாடி அதிரடியா நீக்கியிருக்காரு.
அது அவங்க கட்சி விவகாரம், அவங்க கட்சி விவகாரம். செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவர் தான், தேவையில்லை இல்லைன்னு சொல்ல. ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தார்ன்றது அவருக்கு தான் தெரியும்.
முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் பார்க்கும்போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசின.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.